Welcome to our channel Yadhum Arivom. இன்னைக்கு நாம் டிஸ்கஸ் பண்ண போகிறது என்னன்னா, சில வார்த்தைகள் மனிதனோட வாழ்க்கைக்கு அர்த்தமுள்ளதாக மாறுங்க. வார்த்தைகளால் வசியம் செய்கிறாங்க அப்படின்ற வார்த்தைகளை நாம் கேட்டிருப்போம். அப்படிதான் சில வார்த்தைகள் நம்ம மனசை காயப்படுத்தும், சில வார்த்தைகள் நம்ம மனசை ஆத்தி கொடுக்கும், சில வார்த்தைகள் நம்ம மனசை கொன்று போட்டுடுங்க. காய்ந்த மரத்தை விட்டு போவதும் பசுமையான மரத்தை நாடி வர்றதும் பறவைகளோட குணம் மட்டும் இல்லைங்க, மனிதர்களோட குணமும் தான். தேவைப்படும் போது தெய்வமே அப்படின்னு சொல்லுவாங்க, தேவை முடிஞ்சதும் தேவாங்கு போல பார்ப்பாங்க. வாழ்க்கை கற்றுக் கொடுக்கும் கடினமான பாடம் எதுனா, யாரோட எவ்வளவு பழகி இருந்தாலும் சரி, எவ்வளவு காலமாக இருந்தாலும் சரி, எவ்வளவு அன்பாக இருந்தாலும் சரி, கண்ணிமைக்கும் நேரத்துல இந்த மனுஷங்களோட இதயங்கள் மாறிடுது. தொலைபேசியை இரு தடவை ஒலிக்க செஞ்சும் பதில் இல்லை அப்படின்னா மாற்று வழியை தேடுறது தான் பொருத்தம், தொடர்ந்து ஒலிக்க விடுறது அல்ல. ஸோ உடஞ்சிருக்கிற நிலையில உன்னால் அடுத்த அடியை எடுத்து வைக்க முடிஞ்சா உன்னை எவராலும் தடுக்க முடியாது. நான் இப்படி தான் வாழ்கிறேன் அப்படின்னு அடுத்தவங்களுக்கு நிரூபிக்கிறதுக்காக நாம் எடுக்கக்கூடிய முயற்சிகளில் நாம் நமது வாழ்க்கையே வாழாமல் போயிடுறோம். இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, எந்த முடிவையும் தொடக்கங்கள் தீர்மானிக்கிறது இல்லை. பணமாகவோ பொருளாகவோ தான் பாக்கியங்கள் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. சில சமயம் உன்னை சரிவர புரிஞ்சு கொள்ளும் ஒருவர் கிடைப்பதே பாக்கியம்தான். தன்மானத்தின் மீது விழும் அடிகள் ரொம்பவே ஆழமான வலியை தந்துடுதுங்க. உள்ளங்கைக்குள்ள இந்த உலகத்தையே அடைக்க நினைச்சவன் உள்ளங்கையே உலகமாக கருதி அதுக்குள்ளேயே மூழ்கி போறான். ஃபைனலி நம்ம வாழ்க்கையை வளமாக்கும் வார்த்தைகளை நாம் நல்ல முறையில் பயன்படுத்தணுங்க. Okay, thank you for வாட்சிங். Please subscribe the channel.